அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஊடகம் என்கிற பொது வழியிலே வந்து இந்த தேவ் ஃபைனான்ஸ் நிறுவனத்திலே பணத்தினை வைப்பிலிட்டு இன்று நாங்கள் இந்த பணத்தை இழந்திருக்கிறோம். அதனால் தான் இன்று இந்த பொது வழியிலே வந்திருக்கிறோம். எமக்கு ஒரு பெரும் அநீதி ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு எமது மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்கள் இதிலே தலையிட்டு எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் வினயமாக கோரிக்கை வைக்கின்றோம். ஏனென்றால் இந்த தேவ் ஃபைனான்ஸ் நிறுவனம் என்பது 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இது கேபினெட் அப்ரூவல் மூலமாகத்தான் இந்த கம்பெனி வந்து மீள உருவாக்கப்பட்டது. மீள இது நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்படுத்திறனை கொண்டிருந்தது. அன்றிலிருந்து இந்த தேவ் ஃபைனான்ஸ் நிறுவனத்தினை மத்திய வங்கியினரின் அவர்களின் கண்காணிப்பிலே தான் இந்த நிறுவனம் வந்து இயங்கியது. ஏனென்றால் இந்த தேவ் ஃபைனான்ஸ் நிறுவனத்தினது போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸை மத்திய வங்கியினர் 2-3 தடவைகளுக்கு மேலாக நியமித்திருக்கிறார்கள். அதுவும் நேர்முக தேர்வு வைத்து இன்டர்வியூ வைத்துத்தான் அவர்கள் அந்த போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தார்கள். அவ்வாறு இருக்கையிலே அவர்கள் திறமையில்லாத ஒரு போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸை அப்பாயிண்ட் பண்ணி இந்த நிதி நிறுவனத்தினை நஷ்டத்துக்குள்ளே விழப்பண்ணி இந்த பணத்தினை இழப்பீடு செய்திருந்தால், பணத்தினை இழந்திருந்தால் அதற்கு வெறும் அப்பாவி வைப்பாளர்களாகிய நாங்கள் எவ்வாறு பொறுப்பேற்க முடியும்? நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்திலே இருக்கிற ஒரு இந்த நிர்வாகம் சார்ந்த விடயங்கள் எதிலுமே சம்பந்தப்படாத ஒரு டிபாசிட்டர் எமது பணத்தினை வாங்கிவிட்டு இன்று அவர்கள் லிக்விடேஷன் செய்வதற்கான ஒரு அனுமதியினைத்தான் மத்திய வங்கியினர் பெற்றிருக்கிறார்கள். அதாவது இந்த நிதி நிறுவனத்திலே நடந்த இந்த பணக்கொடுக்கல் வாங்கலிலே, அதாவது இந்த பணக்கொடுக்கல் வாங்கலிலே இழப்பினை சந்தித்த டிபாசிட்டர்ஸுக்கான ஒரு நீதியை பெறுவதற்கு அதனை விடுத்து அவர்களுக்கு எதிராக உண்மையிலேயே இந்த நிதி நிறுவனத்துக்கு எதிராக ஒரு விசாரணை கமிஷனை மத்திய வங்கியினர் நியமித்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் அவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை சொத்துக்களை விற்று இந்த நிறுவனத்தினை இல்லாமல் ஆக்குவதற்கு, அதாவது லிக்விடேஷன் உங்களுக்கு தெரியும், வெறுமையாக்குவதல் என்பதுதான் இந்த அர்த்தம். அவ்வாறு அதை இந்த கம்பெனியை என்ன இல்லாமல் பண்ணுவதற்காகத்தான் அவர்கள் அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே. இது எவ்வகையிலே ஒரு நியாயமான செயற்பாடு. இதற்கு நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை இதிலே அவசரமாக தலையிடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போது இந்த லஞ்சம் ஊழல் அதுகள் எதுவுமே அப்படி எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான அரசாங்கத்தை நிலைநாட்டுவதற்காக என்றுதான் மக்கள் ஆணையை கூறி மிகவும் பெரும் ஒரு மக்கள் ஆணையுடன் ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் என்பதால் நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி திரு எமது அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வது, எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தாருங்கள். நாங்கள் இன்னொருவரின் பணத்தை கேட்கவில்லை அல்லது இந்த நீதிக்கு புறம்பான இந்த விடயத்தையுமே கேட்கவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இதே நிலைமையில இருந்த ஒரு ஹென்ரிச் பினான்ஸ் என்கிற இன்னொரு நிதி நிறுவனத்தினை மத்திய வங்கியினர் அந்த நிதி நிறுவனத்திலே பணத்தினை வைப்பிலிட்ட டிபாசிட்டர்ஸுக்கான பணத்தையும் அவர்களுக்கான வட்டி பணத்தினையும் சேர்த்து கொடுக்கும்படி இதே மத்திய வங்கியினர் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த த பினான்ஸ் நிறுவனத்திலே வைப்பிலிட்ட வைப்பாளர்களுக்கு மட்டும் ஏன் அப்படியான ஒரு வஞ்சனையான செயற்பாட்டை செய்ய வேண்டும்? ஏதோ ஒரு கட்டத்திலே இந்த த பினான்ஸ் நிறுவனம் 2009ஆம் ஆண்டு மத்திய வங்கியினரின் அந்த அனுமதி பெற்று திருப்பி மீள செயற்பட துவங்கும் போது அடுத்த ஆண்டு இந்த நிதி நிறுவனம் 1136 மில்லியன் ரூபாய் லாபமாக பெற்றிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அவ்வாறு இருக்கையில் அப்படி ஒரு லாபமான நிலையில இயங்கின இந்த நிதி நிறுவனம் அது இப்போ ஒரு நாளிலே இன்னொரு நாட்டிலிருந்து வந்து யாரும் களவெடுத்து கொண்டு செல்லவில்லை. மெதுமெதுவாகத்தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசும், அதாவது டிபாசிட்டர்ஸுக்கு கொடுக்க வேண்டிய காசும் இந்த நிதி நிறுவனத்தின் சொத்துகள் அல்லது அவர்களிடம் இருக்கின்ற காசும் ஏதோ ஒரு கட்டத்திலே சமப்பட்டிருக்கும். அப்ப அந்த நேரத்திலே இவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை நிப்பாட்டி இருந்திருந்தால் பின்னாலே வந்திருக்க வேண்டிய டிபாசிட்டர்ஸ் யாருமே இதிலே காசு போட்டு இழப்பினை சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இது யார் செய்திருக்க வேண்டிய வேலை? மத்திய வங்கியிலே இருக்கிற நான் பேங்கிங் பினான்சியல் யூனிட்காரர் தான் இதை செய்திருக்க வேண்டும். அவர்கள் அந்த விஷயத்தை செய்ய தவறி உள்ளார்கள். அப்ப ஆகவே இப்ப இது வெளிப்படையாக தெரிகின்ற விஷயம். இதிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த ஜனநாயகத்துக்கு தலைமை தாங்குகின்ற, இந்த நாட்டுக்கு தலைமை தாங்குகின்ற திரு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் தயவு செய்து நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், எமக்கான நீதியை தாருங்கள். இப்படி நீங்கள் இப்ப ஒரு என்ன அதுக்கும் ஜனாதிபதிக்கு வந்து நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. அவர் நினைத்தால் நாளைக்கே ஒரு கேபினெட் பேப்பரை போட்டு நீதியமைச்சரையும் கூப்பிட்டு நிதியமைச்சரையும் கூப்பிட்டு நிதி பிரதி அமைச்சரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஒரு என்ன எமக்கான ஒரு நீதியை கட்டாயமாக பெற்றுத்தரலாம். நாங்கள் அதைத்தான் கேட்கின்றோம். மற்றது இந்த நிதி நிறுவனத்தினர் வந்து பூட்டுவதற்கு 12 நாட்களுக்கு முன்னதாக ஒரு மாதம் ஸ்பெஷல் ப்ரொமோஷன் என்று சொல்லி செய்து 1000 மில்லியன் பணம் வந்து ஸ்பெஷல் ப்ரொமோஷன் மூலமாக பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஏறத்தாழ 964 மில்லியனுக்கு அண்ணளவான பணத்தினை சேகரித்துள்ளார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். ஆனபடியாலே இது சம்பந்தமான ஒரு விசாரணை கமிஷனை தயவு செய்து ஜனாதிபதி அவர்கள் போட வேண்டும். நாங்கள் இதிலே ஜனாதிபதியை தான் நாங்கள் முழுப்படியாக நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் அவரிடம்தான் நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. அவர் இப்போ அவரது மனிதாயமான ரீதியிலே அணுக வேண்டும் என்றால் இப்போது 6500 டிபாசிட்டர்ஸுக்கு கிட்ட இந்த இலங்கை முழுவதும் இருக்கிறோம். ஏறத்தாழ 11,500 அல்லது 12,000 மில்லியனுக்கு அண்ணளவான பணம், இந்த பணம் கொடுக்க வேண்டிய பணங்கள் இருக்கின்றன. இப்போது இந்த லிக்விடேஷன் ப்ராசஸுக்குள்ளே போனால் இந்த டிபாசிட்டர்ஸுக்கு கடைசியாகத்தான் அந்த பணங்கள் கொடுப்பதற்கான இயலுமை இருப்பதாக சட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ எங்களுக்கு வந்து கம்பெனியிலோ தெரியாது, நாங்கள் சட்டத்திறனிகள் அல்ல, நாங்கள் வெறுமனே எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கின்ற ஒரு டிபாசிட்டர். இது வந்து இதை முழுப்படியே கண்காணித்திருக்க வேண்டிய முழு பொறுப்பும் மத்திய வங்கியிலே இருக்கின்ற நான் பேங்கிங் ஃபினான்சியல் யூனிட்டை சேர்ந்த அதிகாரிகளுக்கு தான், அவர்களுக்கு தான் இதை உண்மையாக கண்காணித்து எமது டிபாசிட்டர்ஸை பாதுகாத்திருக்க வேண்டிய அவர்கள் இந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு விசாரணை கமிஷனை வைத்திருந்தால் வைக்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்யாமல் மத்திய வங்கியிலே நேரடியாக நீதிமன்றத்துக்கு சென்று இந்த கம்பெனியை பெரிதாக்குவதற்கான அனுமதியை லிக்விடேஷனுக்கு பெர்மிஷன் தரும்படி கேட்டு பெற்றிருக்கிறார்கள். இப்போது அடுத்த இன்னொரு சோக சம்பவம் என்னன்னு சொன்னால், இந்த 2018ஆம் ஆண்டு இந்த கம்பெனியின் அந்த அசெட்ஸ் இந்த வேல்யூ, அதாவது இந்த சொத்துக்களின் பெறுமதியை விட தற்போது இந்த லிக்விடேஷன் ப்ராசஸிலே விற்கப்படும் போது சொத்துக்கள் வந்து மிகவும் குறைந்த விலையிலே விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி நாங்கள் அறிகிறோம். அதில் எந்த விதமான பிழையும் இல்லை, பொய்யும் இல்லை. நான் நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்ட நாங்கள் எமது சிங்கள மொழி பேசுகின்ற எமது எம்மை போன்ற வைப்பாளர்கள் சொன்னார்கள், நான் ஹைட்பா கோனரிலே 450 மில்லியன் பெறுமதி என்று சொல்லி 2018ஆம் ஆண்டு போட்டிருந்த அந்த வேல்யூவேஷனிலே குறிப்பிடப்பட்டிருந்த அந்த காணியும் கட்டிடமும் தற்போது 375 மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மொரட்டுவ பிரான்ச் அமைந்திருந்த காணியும் கட்டிடமும் 2018ஆம் ஆண்டு அது 200 மில்லியன் என்று விலை பெறுமதி குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விற்ற பணம் 120 மில்லியன். அப்ப 6 வருஷம் கழிய விட்டு எவ்வாறு அந்த காணியின் பெறுமதி குறையும்? இதிலே பல வகையிலையுமே இப்ப அவர்கள் குறைத்து விற்பதால் காசு இல்லாமல் போக போறது வந்து எங்களுக்கு தான், டிபாசிட்டர்ஸுக்கு. இதில் ஆனபடியால் நாங்கள் இதை தயவு செய்து ஜனாதிபதி நிச்சயமாக அவர் ஒரு நிதியமைச்சர் என்ற ரீதியிலே நாங்கள் அவரை மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வோம், இதிலே தலையிட வேண்டும் என்று சொல்லி. அடுத்தது இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேணும். அந்த ஒரு மாதமாக நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரொமோஷனிலே, அந்த கூட்டுவதற்கு 12 நாட்களுக்கு முன்னுக்கு நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரொமோஷனிலே ஏன் மத்திய வங்கியினர் ஒரு மாதமாக இந்த கம்பெனியை கவனிக்கவில்லையா? இப்படி எப்படியோ மத்திய வங்கியினருக்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும் இந்த கம்பெனி வந்து தாங்கள் இன்னும் 10-12 நாளிலே கூட்ட போகிறோம் என்று. அவர் இந்த கேஷ் டிரான்சாக்சன் எல்லாத்தையும் வந்து நிப்பாட்ட சொல்லி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு கூடியிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் என்னென்று அந்த ஒரு மாதம் நடந்த அந்த ப்ரொமோஷனை இப்படி பொதுமக்கள் அதிலே எப்படி நியாயப்பாடு இருந்திருக்க முடியும்? அப்பாவி மக்களிடம் பணத்தை பெற்றுவிட்டு எப்படி அவர்கள் பூட்டி போட்டு போக முடியும்?
மற்றது இப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு விரோதமான விஷயத்தையோ அல்லது இலங்கையின் நீதித்துறையாய் அவமதிச்சோ எதுவும் நாங்கள் என்றும் நீதித்துறைக்கு தலைவணங்குகிறோம். ஆனால் இதிலே அரசியல் செயற்பாடுகள், அதாவது கடந்த கால அரசாங்கங்களின் அரசியல் தலையீடுகள், சூழ்ச்சிகள் இருக்கிறது என்று நாங்கள் மிகவும் வலுவாக ஐயுறுகிறோம். ஆதலினால் தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் இந்த பண இழப்பீட்டுக்கு ஆக ஒரு விசாரணை கமிஷனை போடட்டும். அதிலே எல்லாம் பெருந்தான். இதில் எப்படி இந்த அதாவது லாபத்தோடு இயங்கின ஒரு நிதி நிறுவனம் அது வந்து இன்று நஷ்டமாக இயங்கி தன்னுடைய வைப்பாளர்களுக்கு பணத்தை மீள கொடுக்க முடியாத ஒரு கட்டம் வந்திருக்கிறது என்றால் அது எப்படி நடந்தது? அது ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசும் இவர்கள் வாங்கின காசும் இந்த கம்பெனி வைத்திருக்கின்ற காசும் சமப்பட்ட நேரத்தில் அந்த நேரம் இவர்கள் இதை நிறுத்தி இருந்தால் அதற்கு பிற்பட்டு வந்திருந்த வைப்பாளர்கள் யாருமே பணத்தை வைப்பிட்டு இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நாங்கள் எதுவுமே நீதிக்கு புறம்பான விஷயத்தை கேட்கவில்லை. ஆனபடியால் தயவு செய்து ஜனாதிபதி அவர்கள் இதை தலையிட வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் அன்பாகவும் மிகவும் மதிப்புடனும் நம்பிக்கையுடனும் கேட்கிறோம். ஏனென்றால் என்ன கிளீன் ஸ்ரீலங்காவிலே இந்த ஊழல் லஞ்சம் எதுவுமே இல்லாத ஒரு முறையான நிர்வாகத்தை தான் நாங்களும் எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்தினை ஆதரித்திருந்தோம். இந்த உலக பெருவாரியான மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்திருந்தார்கள். அதனால் நாங்கள் வினயமாக மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம் என்று மிகவும் அன்பாக. மற்றது இந்த ஒரு ஜனநாயக நாட்டிலே உங்களுக்கு தெரியும், நான்காவது தூணினை ஊடகம் என்று சொல்வார்கள். அதனால் தான் நாங்கள் இன்று உங்களிடம் பொது வழிக்கு வந்து எமக்கான நீதியை பெற்று தரும்படி உங்கள் மூலமாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் பணத்தினை இழந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிற ஒரு நிலையில் நிற்கிறோம். நாங்கள் சட்டத்தரணியிடம் முந்தி அந்த நேரம் அப்பீல் பண்ணுவதற்கு செல்வ இந்த கோர்ட்ஸ் டிசிஷனுக்கு எதிராக அப்பீல் பண்ணுவதற்காக நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கு பணம் இருக்கவில்லை. என்றால் அந்த நேரம் சட்டத்தரணிகள் 50 லட்சம் ரூபாய் 40 லட்சம் ரூபாய் என்று ஒரு பெருவாரியான தொகையினை கேட்டிருந்தார்கள். நாங்களோ வெறுமனே ஒரு அவ்வளவு எந்த ஒரு வசதியும் இல்லாதார்கள். நாங்கள் அப்படி ஒரு பெருந்தொகை பணத்தினை நாங்கள் அப்படி கொடுக்கிற வல்லமை எங்களிடம் இல்லை. அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதி வந்து அவர் ஒரு நிறைவேற்று அதிகாரம் உள்ளவர் என்ற ரீதியிலே அவர் இந்த நிதி பிரதி அமைச்சரையும் மத்திய வங்கி அதிகாரிகளையும் மற்றது நீதி அமைச்சரையும் கூப்பிட்டு கதைத்து உமக்கான ஒரு சாதகமான தீர்வினை இப்போ இந்த 6 வருடமாக எங்களுடைய வட்டி பணங்கள் எதுவுமே இல்லாமல் எமது டிபாசிட் பண்ணி அந்த காசு வந்து அவர்களுடன் தான் இருக்கிறது. அப்போ அப்படியால் எமது அந்த டிபாசிட் அந்த காசையும் அதற்குரிய வட்டி பணத்தையும் நமக்கு தருமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அதில் வந்து உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு 140க்கு மேற்பட்ட ஆட்கள் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் അതിൻ്റെ உண்மையான விஷயம் என்னன்னா அந்த டிபாசிட்டர்ஸ் எங்கெங்க இருக்கணும், யார் யார் எங்க என்ற முழு விவரத்தையும் வந்து எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த நிர்வாகத்தினர் வந்து எங்களுக்கு தருகிறார்கள் இல்லை, தரவில்லை. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த தங்களது கம்பெனி டீட்டெயிலை தாங்கள் கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு சாட்டினை சொல்லி இந்த அல்லது போனால் இன்றைக்கு இந்த 6500 டிபாசிட்டர்ஸ் இந்த இலங்கை முழுவதும் இருக்கிறார்கள். நாங்கள் இவ்வளவு பேரும் ஒன்றாகி நாளைக்கு ஒரு 500 பேர் சேர்ந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு போய் நின்று நீதி கேட்டால் நீதி கட்டாயம் தரப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பிழையான விஷயம் எதையுமே கதைக்கவில்லை. இப்போ எங்களுக்கு இந்த டிபாசிட்டர்ஸ் எங்கெங்க இருக்கிறார்கள், யார் யார் என்ற அந்த விவரங்கள் கொடுத்து நமக்கு தெரியாது.
இதற்கு முதல் அரசாங்க திணைக்களங்கள், அரசியல்வாதிகள் கூட ஏதாவது கம்ப்ளைண்ட் செய்திருக்கீங்களா?
தாராளமாக செய்திருக்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட இந்த புது அரசாங்கம் வந்தா பிறகு கொடுத்தி இதிலே ஜனாதிபதி அவர்களுக்கு, மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு 2 தடவைகள் பதிவு தபால் மூலம் நாங்கள் கடிதம் போட்டிருந்தோம். மற்றது வேறு அவர்களுக்கு தெரிந்த NPP உறுப்பினர்கள் ஊடாகவும் நாங்கள் அந்த கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் அவை இவற்றுக்குமான எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ அல்லது பதிலோ இல்லை. அதை விட நமது பிரதம மந்திரி அம்மா அவர்களிடமும் நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். 2 தடவைகள் நான் பதிவு தபால் மூலம் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நான் பிறகு இன்னொரு அவரது செயலாளர்கள் மூலமாக நான் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது நமக்கு அந்த ரிசீவ்ட் your letter என்று சொல்லி அவர் SMS ஒன்று மட்டும் வந்திருந்தால், அதுவும் நான் மிகவும் பகிரத பிரயத்தனப்பட்டு அவர்களிடம் அப்படி கடிதம் போட்டு பதிலில்லை என்று கேட்ட பிறகுதான் அந்த சம்பவம் நடந்தது.
இதற்கு காரணம் என்னன்னு நீங்க சொல்றீங்க? நம்ம சொன்னீங்க முன்னே கவர்மெண்ட்.
ஓ, இது என்னண்டா, இது வந்து உண்மையிலேயே நீங்கள் எல்லாருமே தெரிஞ்ச நீங்கள் என்னடா, இது வந்து அந்த அரசியல் விஷயம் சம்பந்த அதுகள் வந்து இதுல நிறையவே கலந்திருக்கின்றதான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இதுல வந்து முன்னே அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், இவர் இது வந்து உண்மையிலேயே அந்த லலித் கொத்தலாவல என்று சொல்லி ஒரு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட குரூப் ஆஃப் கம்பெனிஸில் ஒன்றா தான் இது இருந்தது இந்த த ஃபினான்ஸ் கம்பெனி. இது வந்து முன்னுக்கு அந்த 2009ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஏதோ அரசியல் இதுகள் மூலமாக அவர் என்னது எல்லா கம்பெனியுமே வந்து பூட்டப்பட்டு மிகவும் சொற்ப நிறுவனங்கள் தான் மீள திறக்கப்பட்டிருந்தது என்று நாங்கள் அறிகிறோம். அதிலே அந்த செலான் பேங்க் மற்ற அதே மாதிரி இந்த கம்பெனியும் வந்து திருப்பி தரப்பட்டிருந்தது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியும் ஸ்ரீலங்கா த ஃபைனான்ஸ் கம்பெனி 1940ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நீங்கள் இந்த இதிலேயே நீங்கள் பார்க்கலாம். இந்த நிதி நிறுவனத்தின் வெப்சைட்டிலே அவர்கள் போட்டிருப்பதை பார்க்கலாம். ஃபைனான்சியல் ஓவர்வியூ என்று சொல்லி போட்டு பாருங்கள். The finance company has made history as the first ever finance company in Sri Lanka, having been in operation since 30th May 1940. 1940ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி உருவாக்கப்பட்ட கம்பெனி என்றும் கீழே போட்டிருக்கிறது. Over 36% of ownership held by state banks and other leading institutions. 36% மேற்பட்ட இந்த கம்பெனியின் பங்குகளை அரச வங்கிகள் வாங்கியிருக்க உடமைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களின் பங்கு பெற்றவருடன் தான் இது இருக்குது என்று சொல்லி எல்லாம் சொல்லி தான் அவர்கள் வெப்சைட்லேயே டிஸ்பிளே பண்ணியிருந்தார்கள். மற்றது அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும் வேண்டிய அந்த லாப நட்ட கணக்குகள் எதுவுமே கடந்த பல வருடங்களாக நான் நினைக்கிறேன் இந்த பொதுமக்களை சென்றடையவில்லை. இவர்கள் இப்ப நஷ்டத்திலே ஒரு கம்பெனி இயங்குதுன்னு சொன்னால் நாங்கள் யாருமே கொண்டு போய் அங்கே காசு போடுறதுக்கு வந்து எங்களுக்கு யாருமே விரும்ப மாட்டோம், அது தேவையும் இல்லை. ஆனால் எங்களிடம் அந்த வரவு செலவு திட்ட அறிக்கைகள் எதுவுமே பொதுமக்கள் பார்வைக்கோ அல்லது இதிலே என்ன கம்பெனிலேயோ கொடுத்து இல்லை. ஆனால் அந்த இவங்க எமது இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தின் முகாமையாளர், மற்றது அந்த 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 ஃபிக்ஸ்ட் டிபாசிட் மேனேஜர் அவர்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், நாங்கள் பொறுப்பு காசுக்கு, நாங்கள் என்ன மத்திய வங்கிக்கு கீழ் நேரடியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிதி நிறுவனம், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லித்தான் நம்மிடம் இருந்த அந்த அப்படியான ஒரு வாக்குறுதிகளை தந்துதான் அவர்கள் இந்த பணத்தினை பெற்றிருந்தார்கள்.